ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. ஸோ இன்றைக்கி ஒரு அற்புதமான தகவல் உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். எப்போவுமே நான் சொல்கிற தகவல் வந்து ஒன்று நான் எழுதின தகவலாக இருக்கும், அல்லது யாராவது எழுதின தகவலை நான் படித்து அது எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி அந்த மாதிரி நான் படித்த ஒரு கவிதையை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த கவிதையை சொல்லிவிட்டு இதோட மீனிங் எப்படி இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா? இறந்த பின் அழுவதற்கெல்லாம் மனிதர்கள் வேண்டாம். இறந்த பின் அழுவதற்கு மனிதர்கள் வேண்டாம். அழைக்கும் பொழுது அலைபேசியை பார்த்து வஞ்சமின்றி சிரித்து கொண்டு எடுத்தாலே போதுமானது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இறந்த பின் அழுவதற்கெல்லாம் மனிதர்கள் வேண்டாம், அழைக்கும் போது அலைபேசியை பார்த்து வஞ்சம் என்று சிரித்து கொண்டு எடுத்தாலே போதும், போதுமானது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலைஞர் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகான வார்த்தை. அதாவது ஒருத்தர் இருக்கும்போது அவங்கள காயப்படுத்தாட்டி கூட அவங்க ஏதோ ஒரு வேலையாவோ ஏதோ ஒன்று வாட்டவர் கூப்பிடலாம். ஸோ அவங்க கூப்பிடும்போது ஏதோ நம்மளால் முடிஞ்ச குட் மெமரிஸாக அவங்களுக்கு என்னப்பா ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசினோம்னா அது ஒரு சந்தோஷம் இருக்கும். சப்போஸ் அந்த பர்சன் இல்லை அப்படின்னா ஒருவேளை நம்ம நாம் அவங்க மறைவுக்கு பின்னாடி அவங்க நம்மக்கிட்ட பேசலையேங்கிற ஏக்கத்தோடு இறந்துருக்கலாம். நாம் என்ன நினைப்பேன், ச்சே அன்னைக்கு ஃபோன் பண்ணால் நம்ம எடுத்து ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம், இன்றைக்கி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணலாம். ஏன் நம்ம அண்ணா, தம்பி, அப்பா, அம்மா, எத்தனையோ உறவுகள் வந்து நம்ம வெறுக்கிறோம். ஆனால் வெறுக்கிறோன்ற பேரில் வந்து அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறோம். ஆனால் அது இங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியுதுல. இதில் எப்போவுமே பொக்கிஷனமான ஒரு விஷயம் அன்பு தான். ஆனால் அந்த அன்பு வந்து விலையே இல்லாமல் கிடைக்கிறதுனால தான் அதுக்கு மதிப்புங்கிறது ரொம்ப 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 குறைவு. யாரெல்லாம் அவமதிக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்தப்படுறாங்களோ, யாரெல்லாம் வந்து நிராகரிக்கப்படுறாங்களோ அவங்களையெல்லாம் நல்லா சென்சஸ் எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அன்புனால பாதிக்கப்பட்டவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க. அதனால தான் எப்போவுமே என்ன விஷயம் சொல்லுவாங்கன்னா, நமக்கு தேவையானதை மட்டும்தான் நம்ம நம்ம திங்க் பண்ணணும், மற்ற எதுக்குள்ளேயும் நம்ம போயிடக்கூடாது. ஸோ ஒரு வேலை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதுதான் இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, வீட்டில் சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. நம்ம அதையும் மீறி எக்ஸ்ட்ராவாக போய் யார் மேலேயாவது அன்பு, அடிஷன், அஃபெக்ஷன் இந்த மாதிரி போயிட்டோம்னா கண்டிப்பாக சொல்கிறது வலியும் வேதனைகளுக்கும் உண்மையாக நேசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ ஃபோன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த காலை அட்டன் பண்ணுங்கள். ஒருவேளை அந்த நபர் ஒரு நாள் இல்லாமல் கூட போகலாம். இதை அழகாக தெளிவாக அவர் சொல்லியிருக்கார். Thank you.